முதல் விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட ஆன்மீக ஈடுபாடு. அதாவது மக்கள் வந்து பொருள் தன்மைக்காக ஓடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, பேரு புகழ் அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக ஓடுறாங்க. எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாம சில பேர் ஓடுவாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனாலோ இல்லைன்னா வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஆனாலோ மட்டும்தான் கடவுளை பா நோக்கி திரும்புறது, இல்லைன்னா ஆன்மீக சாதகங்களை நோக்கி திரும்புறதுன்னு வச்சிருப்பாங்க. ஆனா அடுத்த பிறவி இல்லைங்கிறதுக்கான அறிகுறி என்ன தெரியுமா? உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இருக்காது, நீங்க நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க, உங்களோட வாழ்க்கை எப்பவும் போல போயிட்டு இருக்கும். ஆனா இதை தாண்டி உங்க மனசு உங்களை பிராண்டிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கைனா என்ன, நான் எதுக்கு இங்க வந்திருக்கிறேன், என்னோட பிறவியோட நோக்கம் என்ன, கடவுள் ஏன் என்ன படைச்சான், வானம் எப்படி வந்துச்சு, பூமி எப்படி வந்துச்சு, இந்த கடவுள் ஏன் எப்படி இருக்குது, அந்த கடவுள் ஏன் எப்படி இருக்குது, கடவுள் தன்மையை நான் தரிசிக்க முடியுமா, இத்தனை விஷயங்கள் உங்க மண்டையில ஓடி நீங்க அதுக்கான ஞான பாதையில ஓடிக்கிட்டு இருந்த ஆளா இருந்தா அதுதான் உங்களோட முதல் அறிகுறி இந்த பிறவி இல்லைங்கிறதுக்காக. ரெண்டாவது, உங்களுக்கு எது மேலும் ஒரு பற்று இருக்காது. அதாவது நான் பல பதிவுகளில் பற்றுக்கும் பாசத்துக்கான வித்தியாசத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்க எல்லாத்து மேலேயும் பாசமா இருப்பீங்க, பற்றா இருக்க மாட்டீங்க. இன்க்ளூடிங் உங்க மனைவி. அதாவது நீங்க கணவராக இருந்தால் உங்க மனைவி மேல, நீங்க மனைவியா இருந்தால் உங்க கணவன் மேல, இல்லைன்னா குழந்தைங்க மேல, அப்பா அம்மா மேல, உற்றார் உண உறவினர்கள், நண்பர்கள், யாரு எந்த மனிதர்களெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்களெல்லாம் ஒரே சமநிலை பார்வையில பார்ப்பீங்க. ஏன்னா பற்றுன்னு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கானதுன்னு ஆயிரும். ஆனா உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்த வாழ்க்கை இந்த கொஞ்சம் சேஞ்சஸ்க்கு வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க. ஏன்னா இந்த மனுஷன் பெருசு, அந்த மனுஷங்கிட்ட நான் அப்படி அன்பு காமிக்கணும், இந்த மனுஷங்கிட்ட கம்மி அன்பு காமிக்கணும், அப்படியெல்லாம் நீங்க பேதமை காமிக்க மாட்டீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பற்று சுத்தமா இருக்காது, நீங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க. அடுத்தது, உங்களுக்கு ஆசைங்கிறதே இருக்காது. ஐ மீன் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ பாருங்க, சில பேர் உங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் வீடு கட்டிட்டேங்க, இன்னும் நீங்கள் வீடு கட்டலையா, நான் கார் வாங்கிட்டேன், இன்னும் நீங்கள் கார் வாங்கலையா அப்படின்னு நிறைய பேர் உங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே இதை பண்ணிருங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே அதை பண்ணிருங்க, உங்க உங்க பொண்ணுக்கு உங்க பையனுக்கு இப்படி கல்யாணம் பண்ணுங்க, அப்படி கல்யாணம் பண்ணுங்க, நீங்க நிறைய சொத்து சேர்த்து வச்சுக்கோங்க, கடைசி காலத்தில் உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை இன்சிஸ்ட் பண்ணாலும் உங்க மனசு காத்தில்லாம இருக்கிற இடத்துல எப்படி ஒரு தீபம் ஆடாம இருக்குதோ அந்த மாதிரி உங்க உள்தன்மை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இந்த பணம் ஆகட்டும், இந்த பேராகட்டும், புகழாகட்டும், எது மேலே உங்களுக்கு பற்றுதல் இருக்காது. இதை சேர்த்து வச்சுக்கணும், அதை சேர்த்து வச்சுக்கணுங்கிற அந்த தன்மையே உங்களுக்கு சுத்தமா இல்லாம போயிடும். இந்த தன்மை இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த பிறவி இல்லாம தான் இருக்கும் கண்டிப்பா.